நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை இயக்கி எப்படி ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கிறது, லாட்ரியில் எப்படி வின் பண்ணுறது, வெளிநாடுகளில் இன்றைக்கும் பிரசித்தியாக இயங்கிட்டு இருக்குது, நம்ம ஊரில் இல்லை. இந்த காணொளி மூலியமாக யாரையும் சோம்பேறித்தனம் ஆக்கிறதுக்கோ அல்லது தவறான சூதாட்டத்துக்கோ நம்ம வழிவகுக்கலை அப்படின்றத முன்கூட்டியே தெரிவிச்சுக்கிறோம். ஒரு குறியீடு, அந்த குறியீடு இயக்கினால், நம்முள் இயக்கினால் அதிர்ஷ்டத்தை பெருகி ஒரு பரிசு தொகை கிடைக்குமா அப்படின்னா ஆம். அது என்றைக்கு அந்த குறியீடு நமக்குள்ளே ஆக்டிவேட் ஆகுதோ அதுக்கான வாய்ப்பை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். அது எதுவாக ஒன்றா இருக்கலாம். ஒரு பரிசு தொகை, ஒரு குலுக்கல் பரிசு கூட ஒரு துணி கடையில், ஜவுளி கடையில், ஒரு ஹோட்டலில், இல்லை ஏதோ ஒரு மாலில், இதெல்லாம் வந்து ஒரு பரிசு தொகையாக இருக்குது. அப்படிப்பட்ட சிம்பிள் என்னென்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சிம்பிளை வரையணும். லெஃப்ட் ஹேண்டில் வரைஞ்சிங்கன்னா வலது மூலையில் பதிவாகும், அல்லது உங்களுடைய வலது மூலையில் எந் பதி இதை பதிய வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த மெத்தடில் வேணால் யூஸ் பண்ணிக்கிங்க. தினசரி காலையில் எந்திரிச்சு பாருங்கள். இதை இந்த சிம்பிளை தொடர்ந்து பார்த்து நமக்குள்ளே ஆக்டிவேட் பண்ணால் அதிர்ஷ்டம் அதிர்வலைகள் பெருகி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான ஏதோ ஒரு பரிசு தொகை கொடுக்கும். நன்றி.